ஒரு அழகான கிராமத்தை சேர்ந்த நந்தினி. இவங்க இப்பதான் கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சிருக்கிறாங்க. ஒரு சராசரி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இன்னும் சொல்ல போனா ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் நந்தினி. அப்பா அம்மா ரெண்டு பேருமே கூலி வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. அதுல வர்ற வருமானத்தை வச்சு தான் நந்தினியை படிக்க வச்சு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஆசைலாம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு சிட்டி சைடு நல்ல வரன் கிடைச்சா நந்தினியை திருமணம் பண்ணி கொடுத்துடணும். ஏன்னா அங்க வந்து வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கும், நம்ம பிள்ளையும் பார்த்தோன்னா கொஞ்சம் சொகுசா நிழல்ல இருக்கணுமே அப்படிங்கிற எண்ணத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட வரன் வந்து நந்தினி பிடிக்கல அப்படின்னு சொன்னாலும் சென்னையிலிருந்து சுதாகர் அப்படிங்கிற ஒரு நல்ல வரன் பார்த்தோன்னா கிடைச்சிருக்குது. சுதாகரை பார்த்த உடனே நம்ம நந்தினிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நம்ம நந்தினியை பார்த்த உடனே சுதாகருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து, பெரியவங்களா எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாளா முடிவு பண்ணி திருமணத்தை ஆகா ஓஹோன்னு ஜோரா பார்த்தோன்னா நடத்தி வந்து முடிச்சிடுறாங்க. நந்தினியோடைய பெத்தவங்களுக்கு எப்படியோ ஒரு நல்ல பையன் கிட்ட நம்மளுடைய பொண்ணை வந்து பிடிச்சு கொடுத்துட்டோமே அப்படிங்கிற சந்தோஷத்துல வந்து இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலுமே சுதாகர் வந்து தான் வந்து என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நந்தினியோடைய அப்பா அம்மா கிட்ட ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா நந்தினி கிட்ட கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. திருமணமாகி அவங்க ஊருக்கு போகும்போது ஏகப்பட்ட கனவுகளோட போறாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா சுதாகரும் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம நந்தினி புரிஞ்சுக்கிறாங்க. இருந்திருந்தாலும் நம்ம திருமணம் பண்ணி வந்தாச்சு, இதுக்கப்புறம் வேற வழி கிடையாது, இவங்க கூட தான் சந்தோஷமா வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நம்ம நந்தினி வந்து இருக்கிறாங்க. கணவர் வந்து வேலைக்கு போயிட்டு வரும்போது ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தான் தன்னுடைய கணவர் வந்து என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. உண்மையிலேயுமே கணவர் வந்து ஒரு குப்பைகளை அள்ளும் தொழிலாளி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல வர்ற வருமானத்தை வச்சுதான் நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆரம்பத்துல இந்த விஷயத்த தெரிஞ்ச உடனே கணவர்கிட்ட ஏகப்பட்ட சண்டை கிட்ட போட்டாலும் அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம வந்துட்டோம் அப்படின்ட்டு தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லி புரிய வச்சு இந்த வேலை வேண்டாம், வேற நல்ல வேலையா இருந்தா பாருங்க அப்படின்னு புரிய வச்சு ஒரு கம்பெனி வேலைக்கு போறாங்க. தான் இருக்கிற இடம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, நீங்க வந்து வேற ஒரு ரூமை பாருங்க அப்படின்னு முடிவு பண்ணி நல்ல ஒரு பிளாட்ல பார்த்து அங்க வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணி அங்க வந்து தங்கி வந்து இருந்துகிட்டு இருக்காங்க நம்ம நந்தினி. காலப்போக்குல நம்ம நந்தினிக்கும் சரி சுதாகருக்கும் சரி அழகான ஒரு பெண் குழந்தை வந்து பெற்றெடுக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்ல நம்ம நந்தினி தனிமையில தான் இருப்பாங்க. சுதாகர் காலையில வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா சில நேரத்துல நைட்டு வருவாங்க, சில நேரத்துல நைட் ஷிஃப்ட்டும் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருப்பாங்க. தன்னுடைய மனைவிக்கு தன்னையே நம்பி வந்தவளுக்கு எந்த ஒரு குறையும் விட்டு வைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய நண்பர்கள்ட்ட கடை வாங்கி தன்னுடைய மனைவியோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போதுதான் அந்த அப்பார்ட்மெண்ட் பக்கத்துல ஒரு சதீஷ் அப்படிங்கிற ஒரு பையன் கூட நல்ல பழக்க வழக்கம் வந்து ஏற்படுது. அந்த பையனும் சரி திருமணம் ஆகல அந்த பையனுக்கு. இதனால நம்ம நந்தினி கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழக வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்பப்பைக்கு செலவுக்கு பணம் கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. கணவர் சுதாகருக்கும் அப்பப்பைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உதவிகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதனால சுதாகருக்கும் நம்ம சதீஷை பிடிச்சு போச்சு. இந்த பக்கம் நம்ம நந்தினிக்கு சரி சதீஷை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. காலப்போக்குல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த நந்தினியும் சரி சதீஷும் சரி ரெண்டு பேருமே ஒத்துமையா அந்யோன்யமா பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா தப்பான முறையில வாழ வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுதாகருக்கு தெரியவில்லை. பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க அப்படி இப்படின்னு சொன்னாலும் சுதாகர் அதை பத்தி பார்த்தீங்கன்னா பெருசா வந்து கண்டுக்கல. என்னுடைய மனைவியை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார உறவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு கட்டத்துல நம்ம நந்தினி வந்து சதீஷ் கிட்ட நானே வந்து உன் கூட வந்துடுறேன், என்னை நீ திருமணம் பண்ணிக்க அப்படின்னு பார்த்தோன்னா கேட்க வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சதீஷும் சரி அதை பத்தி பெருசா எதுவும் காட்டிக்காம நான் வந்து உன்னை அழைச்சிட்டு போயிடுறேன், நான் உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இது எல்லாம் ஒரு கட்டத்துல நம்ம கணவர் சுதாகருக்கு தெரிய வருது. என்ன பண்றது அப்படிங்கிறதே புரியல. உடனே நந்தினியோடைய வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த பார்த்தோன்னா சொல்றாங்க. அவங்களும் அதிர்ச்சி மேல அதிர்ச்சி ஆயிட்டு ரொம்ப ஆக்ரோஷமா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இந்த ஒரே ஒரு குழந்தைய வச்சு என்ன பண்றது, அந்த குழந்தையும் எடுத்துட்டு போயிட்டாலே அப்படிங்கிற மனசுல கஷ்டத்தோட நந்தினிய தேட வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஓடி போன நந்தினியும் சதீஷும் சரி ரெண்டு பேருமே தனிமையான ஒரு உல்லாசமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல அந்த சதீஷும் பார்த்தோன்னா விட்டடிச்சு போயிடுறான். சதீஷோடைய நண்பர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நந்தினி கிட்ட தப்பான எண்ணத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க, பழக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுதாகர் வந்து இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு ஒரு வழியா அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணி நந்தினியை வந்து மீட்டெடுக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சுதாகர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உனக்காக நான் எல்லாத்தையும் நான் தியாகம் பண்ணிக்கிட்டேன், என்னுடைய அப்பா அம்மா கூட பிறந்தவங்க என்னுடைய வேலை எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பிடிக்காத மாதிரி ஒரு வேலையை பார்த்தேன். ஆனா நீ என்னடானா இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கியே, நான் வந்து சந்தோஷமா இல்லைன்னாலும் இரவு பகல்னு உழைச்சு கடை வாங்கியாவது நான் உன்னை சந்தோஷமா வச்சுக்கிட்டேன், என்னைக்கு எப்படி வந்து இப்படியேப்பட்ட துரோகம் பண்ண மனசு வந்துச்சு, வாழ்ந்ததுதான் வாழ்ந்த, நம்ம கூட வந்து வாழ்ந்துரு அப்படின்ட்டு சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நந்தினிக்கு வேற வழியே கிடையாது. அப்பதான் உண்மையான சுயரூபம் பார்த்தோன்னா புரிய வந்து ஆரம்பிச்சிருச்சு. அழகுங்கிறது ஒரு முகத்தோற்றம் தான் தவிர்த்துட்டு மற்றபடி வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணி நந்தினி இந்த பக்கம் சுதாகர் ரெண்டு பேருமே ஒத்துமையா சந்தோஷமான வாழ்க்கையை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரம் தான் தப்பு பண்ணியிருந்தாலும் இவங்க நம்ம தொட்டு தாலி கட்டின மனைவி, இவங்களை விட்டா நம்மளுக்கு வேற யாரு அப்படின்னு சுதாகரும் முடிவு பண்ணி ஊர் என்ன பேசினாலும் பரவா கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும்னு முடிவு பண்ணி ஒரு வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா வாழ வந்து ஆரம்பிச்சிருக்கு.